நாட்டிலுள்ள பல உள்ளூராட்சி அமைப்புகளின் தேர்தல் நடவடிக்கைகளை நீதிமன்றம் தற்காலிகமாக நிறுத்தி வைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக தாக்கல் செய்யப்பட்டு நிராகரிக்கப்பட்ட வேட்பு மனுக்கள் தொடர்பில் மேன்முறையீட்டு நீதிமன்றில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்குடன் தொடர்புடைய உள்ளூராட்சி மன்றங்களுக்கு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதன்படி குறித்த பகுதிகளில் தேர்தலுக்கான சகல நடவடிக்கைகளையும் நாளை வரை இடைநிறுத்தி இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மேன்முறையீட்டு நீதிமன்ற பதில் தலைவர் முகமது லபார் தாஹிர் மற்றும் KP Fernando ஆகிய நீதியரசர்கள் அடங்கிய அமர்வு முன்னிலையில் குறித்த மனுக்கள் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த உத்தரவிடப்பட்டுள்ளது. கொழும்பு மாநகர சபை உட்பட பல உள்ளூராட்சி மன்றங்களுக்கான வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டதை எதிர்த்து பல கட்சிகளால் மனுக்கள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தல் மே மாதம் 6ஆம் திகதி நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இன்று எங்களுடைய நீதிமன்றத்திலே தூய தேசத்திற்கான கட்சி புத்தளம் மாநகர சபையிலும் கல்பிட்டி பிரதேச சபையிலும் இரட்டை கொடி சின்னத்திலே வேட்புமனுக்களை தாக்கல் செய்திருந்தது. அதனை நிராகரித்த குற்றச்சாட்டுக்காக நாங்கள் அதனை மீள் பரிசீலனை செய்ய வேண்டும் என்று வழக்கு தாக்கல் செய்திருந்தோம். அந்த வழக்கு இன்று பரிசீலனைக்காக எடுக்கப்பட்டது. மேன்முறையீட்டு நீதிமன்றத்திலே அது எடுக்கப்பட்டது. மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள், இதிலே ஒரு நியாயம் இருக்கிறது. ஆகவே நாளை இது சம்பந்தமான தெளிவான முடிவு ஒன்று எடுக்கப்பட இருக்கிறது. புத்தளம் மாநகர சபை, கல்பிட்டி பிரதேச சபை ஆகிய அந்த இரண்டு சபைகளிலும் அதே போன்று ஏனைய சபைகளிலும் இந்த பிரச்சினை சம்பந்தமான தீர்வு எடுக்கும் வரைக்கும் தற்காலிகமாக தேர்தலுக்குரிய அத்தனை விடயங்களையும் நிறுத்துமாறு நீதிமன்றம் இன்று தற்காலிக தடை உத்தரவை, டெம்பரரி இன்டீரியம் ஆர்டர் ஒன்றை கொடுத்திருக்கிறது.
நல்லாட்சிக்கான தேசிய முன்னணியின் புத்தளம் மாநகர சபை மற்றும் கல்பிட்டி பிரதேச சபைக்கான வேட்பு மனு நிராகரிப்பிற்கு நாங்கள் இந்த வழக்கை ஏற்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்ததை இட்டு 401க்கும் மேற்பட்ட மனு தாக்கல்கள் நிராகரிக்கப்பட்டும் இன்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் முன்னால் வைக்கப்பட்ட வழக்குகள் அடிப்படையில் மேன்முறையீட்டு நீதிமன்றம் தற்காலிக தடை உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. ஏப்ரல் 2ஆம் தேதி வரை எந்தவித தேர்தல் நடவடிக்கைகளும் எடுக்கக்கூடாது என மேன்முறையீட்டு நீதிமன்றம் தடை உத்தரவு பிறப்பித்துள்ளது.